ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம கூலி படம் வந்து எந்த எந்த படமும் அந்த release ஆகிற டேட்டில் release ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம ஹிந்தியில் நம்ம வார் டூ அந்த படம், ரித்திக் ரோஷனோட படம், அந்த படம் வந்து release ஆக போகுது அப்படின்னு ஒரு தகவல் வந்துருந்துச்சு. ஸோ அந்த படமும் நம்ம கூலி படமும் தான். ஆனால் ஆக்சுவலாக வார் டூவும் வந்து ஒரு பேன் இண்டியா படம். ஸோ அந்த படமும் நம்ம கூலி படமும் கிளாஷ் ஆக போகிறதா வந்து ஒரு தகவல் ஒன்று வந்துருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஷூட்டிங் பீரியடில் நம்ம ரித்திக் ரோஷனுக்கு அடிபட்டதுனால அவருக்கு வந்து கம்ப்ளீட்டாக மே மாதம் வரையும் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டாங்களாம். ஸோ அதனால் அவர் வந்து மே மாதம் வரையும் ஷூட்டிங் போக முடியாது. அப்போ மே மாதம் வரையும் ஷூட்டிங் போகல அப்படின்னா அவரால் ஆகஸ்ட்டில் அந்த படத்தை release பண்ண முடியாது. ஸோ அந்த படம் வந்து மேபி ஒரு தீபாவளி ரிலீஸாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கூலி படம் வந்து release ஆகலை. இப்போ கூலி வந்து தனியாக தான் release ஆக போகுது அப்படின்னு தகவல் வந்திருக்கு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்கிறேங்க. அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.